ஆனந்த விகடன் விருது வழங்கக்கூடிய விழாவில் சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அந்த விருது ஜெயிலர் திரைப்படத்துக்கு கிடச்சிருக்கு. The winner is Jailer அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. விகடன் அப்படின்னா சைடில் திறமைக்கு மரியாதை அப்படிங்கிற ஒரு கேப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதில் எதுக்காக அந்த விருது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். அதேமாதிரி ஜெயிலர் படத்தினுடைய இசை அனிருத் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த இசையமைப்பாளர் அப்படிங்கிற விருதும் அனிருத் அவர்களுக்கு கிடச்சிருக்கு. ஜெயிலர், லியோ இந்த ரெண்டு படங்களுக்கு நல்ல மாசான ஒரு இசையை கொடுத்ததுக்காக, குறிப்பாக ஜெயிலர் தான், அதுதான் வந்து ஹைலைட்டாக அதை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது பற்றி ஆனந்த விகடன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயிலருக்கு எதுக்காக சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம் விருது அப்படிங்கிறதுக்கு, முத்துவேல் பாண்டியனின் அசல் முகம் வெளிப்படும் இடைவேளை காட்சி, துள்ளலுடன் ரீல்ஸ் போட வைத்த காவாலா, ரஜினிகாந்த், மோகன்லால், சிவராஜ்குமார் இணையும் அந்த கிளைமேக்ஸ் சரவெடி, படமெங்கும் இழையோடிய நெல்சனின் ட்ரேட்மார்க் டார்க் ஹியூமர் என ஜனரஞ்சக மீட்டரை உச்சத்திலேயே வைத்திருந்தார் ஜெயிலர். இது ரஜினி படமா நெல்சன் படமா என்ற விவாதத்தில் ஜெயித்தது என்னவோ இது தியேட்டரில் பார்க்க வேண்டிய படம் என்ற வாதம்தான். சில வாரங்கள் நம்மை தியேட்டரிலேயே அரெஸ்ட் செய்து வைத்திருந்து மக்கள் எதிர்பார்க்கும் பேரனுபவத்தை கொடுத்தால் அரங்குகள் நிச்சயம் நிரம்பும் என்ற நம்பிக்கையை ஊட்டிச் சென்ற நெல்சனின் உருவாக்கமான ஜெயிலர் கடந்த ஆண்டின் சிறந்த பொழுதுபோக்கு படைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இவ்வளோ ஒரு லாங்கான ஒரு ரைட்டப்பை கேப்ஷனாக கொடுத்து ஜெயிலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம் அப்படிங்கிறத ஆனந்த விகடன் சொல்லியிருக்காங்க. இது வந்து நெல்சன் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். அதாவது விகடனுக்கே இவர் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பதில் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதை நம்ம என்னங்கிறத சொல்லலாம் இப்போ ஒரு விஷயத்தை சொல்லிட்டு. அதுமாதிரி அனிருத் அவர்களுடைய இசையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிங்கம் இறங்கினா காட்டுக்கு விருந்து என மாஸ் ஹீரோ பாடலுக்காக இந்த ராக் ஸ்டார் இறங்கினாலே அளப்பறை தான். தலைமுறை கடக்கிற ஹிட்டானவன் ட்ரெண்டை மாற்றி வைப்பான் என்ற வரிகள் எல்லாம் சூப்பர் ஸ்டாருக்கு எந்த அளவுக்கு பொருந்துமோ அதே அளவுக்கு அனிருத்துக்கும் பொருந்தும். ஜெயிலர், லியோ என இரண்டு படங்களுக்கும் ஹீரோ வேறு வேறு, ஆனால் இரண்டிலும் மாஸ் காட்டியது அனிருத். அவர் கிளப்பிய மாசில் திரையே தீப்பிடித்தது அப்படின்னு சொல்லி அனிருத் அவர்களுக்கு புகழாரம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜெயிலரில் அனிருத் அவர்களுடைய இசையெல்லாம் வந்து வேற மாதிரி ஒரு சம்பவம், அது ஒரு விஷயம். இப்போ நம்ம நெல்சன் அவர்களுடைய விஷயத்துக்கு வருவோம். ஏற்கனவே ஆனந்த விகடனுடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு நெல்சன் அவர்கள் போகிற போது அவருக்கு சரியான ஒரு வரவேற்பு இல்லை, அங்கே இருந்த பவுன்சர்ஸ்லாம் வந்து அவரை பெருசாக வந்து கண்டுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோவும் ரொம்ப சர்க்குலேட் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, அப்போது பீஸ்ட் திரைப்படம் முடிய விட்டு அவர் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாரு. பீஸ்ட் படத்துடைய ரிசல்ட் பெருசாக இல்லை, அதனால் வந்து அவருக்கான வரவேற்பு பெரிய அளவில் இல்லை, அவர் வந்து சரியாக கவனிக்கப்படலை இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் ஒரு குறையாக சொன்னாங்க. ஆனால் பீஸ்ட்டுக்கு பிறகு ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கு கடுமையாக போராடி உழைத்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்கிரிப்டை பண்ணி அதை சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கி ஜெயிலர்னு ஒரு கொலை மாஸ் சம்பவத்தை நெல்சன் அவர்கள் வந்து கொடுத்தாரு. இப்போ இதே விகடனில் நெல்சன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குற விதமாக தியேட்டர்லேயே ஆடியன்ஸ் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண வச்ச படம் வந்து ஜெயிலர். அதுமாரி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை கொடுத்தா கூட்டம் வந்து நிச்சயமாக நிரம்பும் அப்படிங்கிறதுக்கு ஜெயிலர் வந்து உதாரணம் அப்படின்னு விகடனையே இன்னைக்கு எழுத வச்சு ஜெயிலருக்கு வந்து சிறந்த பொழுதுபோக்கு படம்ங்கிற அவார்டை வந்து கிடைக்க வச்சிருக்காரு அப்படின்னா நெல்சன் அவர்கள். சக்ஸஸ்னா இதுதான்டா, வெற்றினா இதுதான்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தாறுமாறான சம்பவம். எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் சரி, நம்மளுடைய உழைப்பாலையும் முயற்சியாலையும் அதை தவிடுபொடியாக்கி நம்ம வந்து மறுபடியும் வந்து எழுந்து வரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜெயிலர் நெல்சன் அவர்கள் வந்து ஜெயிலர் மூலமாக கொடுத்துருக்கக்கூடிய கம்பேக் வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம். இதுக்கு மேலே நம்ம சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நிச்சயமாக நம்ம எல்லாருமே நெல்சன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். உங்களுடைய வாழ்த்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது மாதிரி அனிருத் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம், சிறந்த இசையமைப்பாளர் விருது கிடச்சிருக்கிறதுக்காக. இது மாதிரி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெல்சன் அவர்களுக்கு விகடன் இந்த ஜெயிலருக்கு சிறந்த படம் பொழுதுபோக்கு படம் விருதையும், அனிருத் அவர்களுக்கு சிறந்த இசையமைப்பாளர் விருதையும் கொடுக்க போகிறத பற்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த மாதிரி பல்வேறு வீடியோக்களில் அப்டேட்ஸ் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.